மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
MaayanMayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். MaayanMayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம MaayanMayam சேனல்ல தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன், ராஸ் தமிழ் மாத பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி மற்றும் அமானுஷங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். இந்த விஸ்வாச வருஷம் சக்தி வாய்ந்த மூன்று பயிற்சிகள் நடைபெறுகிறது. குறிப்பா இந்த குரு பெயர்ச்சி கடந்த பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று இப்போ நம்ம சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். இப்போ மகர ராசியை பற்றி பார்க்கலாம். இந்த மகர ராசிக்கு மூணுல சனி, மாதம் முற்பாத அஞ்சுல குரு சஞ்சரிக்கிறது நல்ல அமைப்பு. எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். பொருளாதார நிலை ஓரளவு நன்றாக இருக்கும். எதிர்பாராத உதவிகள்லாம் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓரளவு சிறப்பாக இருக்கும். நாலுல சூரியன், ஏழுல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. சுபகாரிய முயற்சிகள்ல அனுகூலமான பலன்கள்லாம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகள்ல திறம்பட செயல்பட முடியும். கொடுக்கல் வாங்கல்ல சற்று சிந்தித்து செயல்பட்டால் லாபத்தை பெற முடியும். தொழில் வியாபாரம் நல்ல முறையில் நடைபெறும். அதே சமயம் போட்டிகளை சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு பகவான் பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். எதிர்ப்பு, வியாதி, கடன் ஆகியவற்றை குறிக்கும் இடத்திற்கு குரு பகவான் செல்வதால் நன்மைகள் நடைபெறும். மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கும். ராசிக்கு மூன்று பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் நேரம் எதிர்பாராத திருப்பங்கள்லாம் ஏற்படும். ஆறில் குரு ஊரில் பகை என்ற வகையில ஒரு பிரச்சனை ஓஞ்சா அடுத்த பிரச்சனை வரும். எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாது. கொடுக்கல் வாங்கல்ல ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகும். உங்களின் முன்னேற்றத்தை பற்றி சக பணியாளர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். குருவின் பார்வை ராசிக்கு இரண்டு, பத்து, பன்னிரெண்டு ஆகிய இடங்கள்ல பதிவதனால குடும்பஸ்தானம் பலமடையும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஓயும். குருவின் பார்வை இரண்டாம் இடத்தில் பதிவது யோகம்தான். நினைச்சது நிறைவேறும். பொருளாதார பற்றாக்குறை அகலும். குருவின் பார்வை பத்தாம் இடத்துல பதிவதனால தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை ஸ்தம்பித்து நின்ற தொழில் வெற்றி நடை போடும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். குருவின் பார்வை பன்னிரெண்டாம் இடத்தில் பதிவதால் நீண்ட தூர பயணங்களால அதிகமான அலைச்சல் ஏற்பட்டாலும் ஆதாயம் கிடைக்கும். ஆரோக்கியத்துல தொல்லைகள் வந்தால் உடனடியாக மருத்துவரை கண்டு ஆலோசனை பெறுவது நல்லது. குரு பகவான் ருண ரோக சத்ரு ஸ்தானமான ஆறாம் வீட்டில் பயணம் செய்வதால் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். சுப காரியங்கள்லாம் கைகூடி வரும். சுப விரயங்கள் ஏற்படும். ராசியாதிபதி சனி முயற்சி ஸ்தானமான மூணில் வலுவாக சஞ்சரிப்பதும் நாலில் புதன் அஞ்சில் சூரியன் சஞ்சரிப்பதும் உன்னதமான அமைப்பு. பொருளாதார ரீதியாக அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள பாதாள பிரத்யங்கிரா தேவியையும் தேவிக்கு இரண்டு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரவும். அருகில் உள்ள காலச்சக்கர பைரவருக்கும் ஒரு வெள்ளை பூசணிக்காயை இரண்டாக உடைத்து அதில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வணங்கி வர நன்மைகள் உண்டாகும்.